ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கக்கூடிய ரோஸ் மில்க் சர்பத்தை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ரோஸ் மில்க் செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு பன்னீர் ரோஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், ஊற வச்ச சப்ஜா விதை, இதை வந்து நான் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த பாதாம் பிசின், இது கூடவே நான் வந்து கால் பகுதி மட்டும் பீட்ரூட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு சர்க்கரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் முந்திரி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். நம்ம இப்போ ரோஸ் சிரப் செய்யலாம். நான் இதழ்களை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியில் போட்டுட்டு நல்லா இதை வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமலே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டையும் சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சுகர் சிரப்பு செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு சர்க்கரை, 1 கப்பு தண்ணி, இதான் அளவு. இதை வந்து நம்ம மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். சர்க்கரையோட இதெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு நல்லா பிசு பிசுப்பு தன்மை வரும். இப்போ இது கூடவே நான் ஒரு கால் பகுதி மட்டும் பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பீட்ரூட் நிறையா அரைச்சோம் அப்படின்னா பீட்ரூட்டோட ஸ்மெல் வந்துடும். அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி சர்க்கரை பாகு நல்லா பிசு பிசுப்பாக வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த ரோஜா பூவை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சுகர் சிரப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலில் வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சே யூஸ் பண்ணுங்கள், வெளியில் வச்சு யூஸ் பண்ண வேண்டாம். அவ்வளோதான், நம்ம சுகர் சிரப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரோஸ் மில்க் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சில்லுன்னு காய்ச்சின ஆறின பாலை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நம்ம ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாதாம் முந்திரியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நட்ஸோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா நம்ம அந்த பால் கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நான் அந்த நட்ஸை அரைச்சதோடய கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன்.
உங்களுக்கு தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ கடைசியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரோஸ் சிரப்பை சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா ஐஸ் க்யூப் போட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். ரொம்பவே சூப்பராக, ரொம்பவே ஹெல்த்தியாக, டேஸ்ட்டாக இந்த வெயிலுக்கு ரொம்பவே சில்லுன்னு சூப்பராக இருக்கும். இதை நம்ம வடிகட்டி வச்சுருந்ததை வந்து நம்ம தூரத்தை எரிஞ்சிட வேண்டாம். அதை வந்து நீங்கள் ப்ரெட்டு, சப்பாத்தி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அதில் நீங்கள் ஸ்வீட் பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.